இங்கே இவர் காலையிலே தூங்கி எழுந்து அவரோட சைக்கிளை தொடச்சிட்டு இருக்காரு. அப்பா பொங்கல் வருதுல எனக்கு கரும்பு வாங்கி தரீங்களான்னு கேக்குறாங்க. உடனே அவரு அதுக்கெல்லாம் என்கிட்ட காசு இல்லாமான்னு சொல்றாரு. சரி நீங்க வெளில போயிட்டு வரப்போ எனக்கு கருப்பட்டி மிட்டாய் வாங்கிட்டு வரீங்களான்னு சொல்லிட்டு அங்க இருந்து அவ கிளம்பி போறா. இப்ப அவரோட ஒய்ஃப் அங்க வராங்க. அவங்க வந்து நல்ல நாள் அதுவுமா குழந்தை கேக்குது, நீங்க என்ன எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறீங்கன்னு கேக்குறா. அதுக்கு அவர் சொல்றாரு, என்கிட்ட எங்க காசு இருக்குன்னு சொல்றாரு. நேரமும் நீங்க இப்படி குடிச்சிட்டே இருந்தா உங்களுக்கு யார் வேலை தருவாங்கன்னு சொல்லிட்டு அவ புலம்பிக்கிட்டே போறா. அப்ப பக்கத்து வீட்டுக்காரரு பண்டிகைக்காக பொருள் எல்லாம் வாங்கிட்டு வர்றாரு. அப்ப இவர் அவரை கூப்பிட்டு என்னப்பா பண்டிகைக்கு பொருள்லாம் வாங்கிட்டியான்னு கேக்குறாரு. ஆமா வாங்கிட்டப்பான்னு சொல்றாரு. உடனே இவர் சொல்றாரு, நான் தான் வாங்கல, என்கிட்ட காசு இல்லைன்னு சொல்றாரு. அதுக்கு அந்த பக்கத்து வீட்டுக்காரர் சொல்றாரு, நீ ஒழுங்கா குடிக்காம வேலைக்கு போனா எந்த பிரச்சனையும் இல்லை, வீட்டுக்கு எல்லாமே வாங்கி தரலாமேன்னு சொல்லிட்டு போறாரு. இதை பார்த்தது அவரோட ஒய்ஃப், பாத்தீங்களா உங்களோட சின்ன பையன் அவர் வந்து உங்களுக்கு புத்திமதி சொல்லிக்கிட்டு இருக்காரு, எல்லாம் என் நேரம்னு சொல்லி புலம்பிக்கிட்டே போறாங்க. அதுக்கப்புறம் அந்த குட்டி பொண்ணு ஒரு ஆட்டுக்குட்டியோட வரா. அப்ப அந்த பொண்ணோட அம்மா சொல்றாங்க, பாப்பா வச்சிருக்க ஆட்டுக்குட்டியை எடுத்துட்டு போய் வித்துட்டு வாங்க, நேரா வேற எங்கேயும் போகாம குழந்தை கேட்டதெல்லாம் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. குழந்தைகிட்ட ஆட்டுக்குட்டிக்கு ஊசி போறேன்னு சொல்லி ஆட்டுக்குட்டியை அப்பா கூட அமுச்சு வைக்கிறாங்க. இப்ப அந்த அப்பா வந்து ஆட்டுக்குட்டியை எடுத்துட்டு கடைக்கு போறாரு, வித்துறாரு. அந்த காசை எடுத்து பாக்கெட் வைக்கிற நேரத்துல அவரோட ஃப்ரெண்டு அங்க வந்துடுறாரு. இந்த குழந்தையோட அப்பா கிட்ட, என்னப்பா காசு நிறைய வச்சிருக்க போல, எனக்கு ஒரு ஃபுல்லு வாங்கித்தான்னு கேக்குறாரு. அதுக்கு அந்த பொண்ணோட அப்பா சொல்றாரு, காசு இல்லாம தான் நான் பண்டிகைக்கு ஆடு விற்க வந்திருக்கேன், இன்னொரு நாள் பாத்துக்கலாப்பான்னு சொல்றாரு. என்னப்பா நீ எத்தனை முறை என்கிட்ட இருந்து வாங்கி குடிச்சிருப்பேன்னு சொல்லி சண்டை போடுறாரு. அதுக்கு அந்த சின்ன பொண்ணோட அப்பா, இனிமே உன்னோட சவகாசமே வேணாம் போயான்னு சொல்லிட்டு குழந்தை கேட்ட எல்லா பொருளையும் வாங்கிட்டு வீட்டுக்கு வராரு. குழந்தைய அதை பார்த்ததும் சந்தோஷமா அதெல்லாம் எடுத்து சாப்பிட ஆரம்பிக்கிறா. ஆக்சுவலா இப்படிலாம் நடந்திருந்தா நல்லா இருக்குங்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஆனா அந்த குழந்தையோட அப்பா அவரோட ஃப்ரெண்டை திட்டாம அவர் கூடயே போய் குடிச்சிட்டு அங்கேயே விழுந்து கிடப்பாரு. அவரோட ஒய்ஃபும் குழந்தையும் இவர் வருவாருன்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி பல குடும்பங்கள் இந்த மாதிரி குடியினால சின்ன சின்ன விஷயத்தை கூட அனுபவிக்க முடியாம ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க.